எல்லாருமே வந்து உங்களை நீங்கள் முழுமையாக நம்புங்க. எல்லா கஷ்டத்தையும் நம்ம கடந்து, நிறைய பேருக்கு வந்து உறவுகளில் வந்து விரிசல் வந்திருக்கும். அதையெல்லாம் வந்து இப்போ 2025இல் எல்லா நம்மளுடைய கஷ்டங்கள், நம்ம கோபங்கள் எல்லாத்தையுமே மறந்து 2026இல் எல்லாரும் சகோதரத்துவமாக நல்லபடியாக ஒரு நல்ல ஒரு மனசோட நல்ல முயற்சியோட நம்ம 2026இல் அடியை எடுத்து வைக்க போகிறோம். எல்லாருமே வந்து உங்களை நீங்கள் முழுமையாக நம்புங்க. எல்லா கஷ்டத்தையும் நம்ம கடந்து, நிறைய பேருக்கு வந்து உறவுகளில் வந்து விரிசல் வந்திருக்கும். அதையெல்லாம் வந்து இப்போ 2025இல் எல்லா நம்மளுடைய கஷ்டங்கள், நம்ம கோபங்கள் எல்லாத்தையுமே மறந்து 2026இல் எல்லாரும் சகோதரத்துவமாக நல்லபடியாக ஒரு நல்ல ஒரு மனசோட நல்ல முயற்சியோட நம்ம 2026இல் அடியை எடுத்து வைக்க போகிறோம். எல்லாருமே வந்து உங்களை நீங்கள் முழுமையாக நம்புங்க. எல்லா கஷ்டத்தையும் நம்ம கடந்து, நிறைய பேருக்கு வந்து உறவுகளில் வந்து விரிசல் வந்திருக்கும். அதையெல்லாம் வந்து இப்போ 2025இல் எல்லா நம்மளுடைய கஷ்டங்கள், நம்ம கோபங்கள் எல்லாத்தையுமே மறந்து 2026இல் எல்லாரும் சகோதரத்துவமாக நல்லபடியாக ஒரு நல்ல ஒரு மனசோட நல்ல முயற்சியோட நம்ம 2026இல் அடியை எடுத்து வைக்க போகிறோம். கண்டிப்பாக வாழ்க்கையில் மாறுங்க. நீங்கள் வந்து தினமும் கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு அப்புறமேட்டுக்கு சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து வீடியோ போடுறாங்க. முருகரோட அருளை பற்றி போடும்போது கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல்லாம் படிங்கன்னு. நான் யாருக்கும் கமெண்ட்லாம் போட்டலை. ஆனால் என் வாழ்க்கையில் உண்மையாக நிகழ்ந்ததை நான் சொல்லிட்டேன். கந்த சஷ்டி கவசம் படித்ததுனால எவ்வளவோ எனக்கு வாழ்க்கையில் முருகப்பெருமான் கொடுத்துருக்காருங்க. இன்றைக்கி இந்த இடத்துல நான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன் உங்கள் முன்னாடி அப்படின்னா எனக்கு முருகப்பெருமான் கொடுத்த ஒரு அருள் தாங்க, ஆசீர்வாதம். அதே மாதிரி 2026இல் அடியெடுத்து வைக்க போகிறோம் அப்படின்னாலும் முருகப்பெருமானோட அருள் தான். எல்லாருமே வந்து அவசியம் உங்களால் இந்த வீடியோ பார்த்துட்டு முடிந்தால் ஒரு முறையாவது கந்த சஷ்டி கவசம் பாடி பாருங்கள். எல்லாருக்கும் எல்லாமே இன்பமாக, வளமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக மாறும். எல்லாருக்கும் 2026வது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னொன்று வந்துங்க, எங்கள் ஊர், நான் பிறந்த ஊரில் வந்து ஜனவரி 1 எப்போவுமே, இப்போ இல்லைங்க, ஒரு 13 வருஷத்துக்கு மேலே தான் பண்ணிகிட்ருக்கேன். ஜனவரி 1க்கு வந்து எங்கள் ஊர் சிவன் கோயில், பழமை வாய்ந்த சிவன் கோயிலுங்க. அந்த சிவன் கோயிலில் போயிட்டு பால் அபிஷேகம் காலையில் 6:30 மணிக்கு ஐயர் வருவார். மொத மொத வந்து நான் வந்து பால் மட்டும் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பார்த்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் பையன் அந்த சிவனுக்கு வந்து நம்ம வந்து கடவுளுக்கு செய்கிறத சொல்லக்கூடாதும்பாங்க, இருந்தாலும் நான் பகிர்ந்துக்கிறேன். என்னன்னா சிவனுக்கு வந்து வேட்டி, துண்டு, பால், தயிர், இது மாதிரி தேங்காய் பழம், மாலை, பூ எல்லாமே வாங்கி கொண்டுட்டு போய் கரெக்டாக ஜனவரி 1ஆம் தேதி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வருவாங்க. அதனாலேயும் எங்கள் குடும்பம் நல்லா வளமோடு இருக்குதுங்க. இந்த சந்தோஷத்தை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். எனிவே ஏதாவது நான் வந்து குறைவாக பேசியிருந்தால் உங்கள்கிட்ட நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன். நிறைவாக பேசியிருந்தாலும் உங்கள் ஆலோசனைப்படி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹலோ ஹாய், இங்கே பாருங்கள், நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். 2025வது வருடம் வந்து மிகவும் மகத்துவமானதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேங்க. எங்கள் வீட்டுக்காரர் டக்குன்னு ஃபோனை போட்டு, வா வீட்டில் சமைக்க வேண்டாம், 2026 ஜனவரி புத்தாண்டை வந்து எப்படி கொண்டாடலாம் அப்படின்னா பால் கொழுக்கட்டை செய்யி, ஜாமான்லாம் வாங்கி தரேன், வா கடைக்கு போவோம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. இல்லை நான் சமைக்கலை, சமைச்சிட்டு வரேன் அப்படின்னு. இல்லை நான் ஒர்க்குக்கு போகணும், டியூட்டிக்கு போகணும், வேலைக்கு போகணும், அதனால் நீ சமைக்க வேண்டாம், வா கடையில் பிரியாணி வாங்கி தரேன் அப்படின்னு கூப்பிட்டோன்னே டான்னு டக்குன்னு கிளம்பி ஓடிட்டேன். இங்கே பாருங்கள் என்னென்ன பிரியாணின்னு பாருங்கள். சிக்கன் பிரியாணி, இது தயிர் வெங்காயம், இது சால்னா, சில்லி சிக்கன், இது வந்து எம்டி பிரியாணி. எம்டி பிரியாணி எனக்குங்க. இன்னொரு பார்சல் பிரிக்காமல் இருக்குது, அது என் பொண்ணு வந்து காலேஜ் விட்டு வந்து சாப்பிட்றதுக்காக. அது சிக்கன் லெக் பீஸோட முட்டையோடு இருக்குது. அது எல்லாமே இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் வந்து கூப்பிட்டு வாங்கி கொடுத்தாங்க. வீட்டில் சமைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வாங்கி கொடுத்தாங்க. இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பால் கொழுக்கட்டை செய்யணும். இங்கே பாருங்கள், 2026 புத்தாண்டு நியூ இயர் கொண்டாடுறதுக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து இந்த பால் கொழுக்கட்டை செஞ்சு தர சொன்னாங்க. பால் கொழுக்கட்டை செஞ்சாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? It's a happy new year. பால் கொழுக்கட்டையோடு கொண்டாடலாம். வாங்க பால் கொழுக்கட்டை சாப்பிடலாம். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? நல்லா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே.
முளைத்தால் மரம் இல்லையேல் உரம் அப்படிங்கிற வாக்கியத்தை வந்து நான் எடுத்துக்கிறேங்க. நம்ம 2026 அடியை எடுத்து வைக்க போகிறோம். எல்லாருக்குமே என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you happy new year. Thank you, bye. என்னுடைய கருத்துக்கள் நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.